ஒரு பெரும் செல்வந்தர் மகிழுந்தில் போக்குவரத்து நெரிசலில் மாட்டிக்கொண்டிருக்கிறார். ஒரு சிறுவன் தனது அழுக்கான கையை ஜன்னலில் தட்டுகிறான். கோபத்துடன் அலட்சியமாக ஒரு ஐந்து ரூபாய் நாணயத்தை அவனை நோக்கி வீசி அவனை துரத்தி அடிக்கிறார். ஒரு மணி நேரம் கழித்து மகிழுந்து பழுதடைகிறது. பலத்த மழை, சுற்றிலும் இருட்டு, கடைசி பேருந்து வரும் நேரம். அந்த செல்வந்தர் தனது வாழ்க்கையில் முதல் முறையாக பேருந்துக்குள் செல்கிறார். கோபத்துடன் நடத்துனர் செல்வந்தர் அளித்த ஐநூறு ரூபாய் நோட்டை வீசி எறிந்து பேருந்திலிருந்து அவரை இறக்கி விடுவதாக மிரட்டுகிறார். அதிர்ஷ்டவசமாக முன்வினை பயன் அவரை காப்பாற்றுகிறது. பேருந்தின் மூலையில் அமர்ந்திருக்கும் ஒரு அழுக்கான சிறுவன் அந்த செல்வந்தருக்காக ஐந்து ரூபாய் பயணச்சீட்டை வாங்க ஒப்புக்கொள்கிறான். thiruvalluvar வழங்கப்படும் உதவியின் ஒப்பீட்டளவை பற்றி பேசுகிறார். தினைத்துணை நன்றி செயினும் பனைத்துணையாக் கொள்வர் பயன் தெரிவா.